வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா mutton biryani, seeragasamba வச்சு mutton biryani, திண்டுக்கல் நம் தலப்பாக்கட்டி ஹோட்டலில் சாப்பிட்டோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு mutton biryani. ரொம்ப ஹெவி மசாலாஸ் இல்லாமல் ரொம்ப கம்மியான மசாலாஸ் யூஸ் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் எதையும் நம்ம கட் பண்ணிலாம் வதக்க வேண்டாம், எல்லாத்தையும் அரைச்சி போட போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு வெங்காயம் எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம். அடுத்து ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அடுத்து கொத்தமல்லி, புதினா, இது ரெண்டும் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வரணும், அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதோட ப பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, ஒரு மூணுலேருந்து நாலு துண்டு பட்டை, ரெண்டு இலை, அப்புறம் ஒரு அனாச்சி பூ எடுத்து வச்சுருக்கோம். அடுத்து நம்ம ஒரு கிலோ கறி வச்சு இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். அந்த ஒரு கிலோ கறியை வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். கறியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம அப்புறமா சமைக்கும் போது நிறைய உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக அந்த கறியில் ஏறுறதுக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை வேக வச்சிடலாம். நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, கட் பண்ணி இந்த இஞ்சி பூண்டு, அந்த இஞ்சி பூண்டு அரைச்சி அதை ரெடியாக அதை ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் இன்றைக்கி சொல்கிறது எல்லாமே ஒரு கிலோ கறிக்கு ஏற்ற மாதிரி அளவு சொல்லிகிட்ருக்கேன். அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா புதினா, கொத்தமல்லி, அதை வந்து அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அங்கே உரித்து வச்சுருந்தோம் இல்லையா மூணு வெங்காயம், அந்த வெங்காயத்தையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்து அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிளகாயும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்களா, ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து இன்னொரு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பத்து பத்து பல் முந்திரி, சாரி பத்து முந்திரி. அடுத்து நம்ம அங்கே ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா இந்த ஏலக்காய், அடுத்து கிராம்பு, இதை மட்டும் போட்டு அரைச்சிக்கலாம். மூணே பொருள் தாங்க, முந்திரி, ஏலக்காய், கிராம்பு, இது மூணுத்தையும் ஒரு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பேஸ்ட்டு மாதிரி தண்ணி ஊற்றிலாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே நார்மலாக போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு அதோட நெய்யும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இது எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க.
இதோட நம்ம அங்கே தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த கிராம்பு கிராம்பு இலை, அன்னாச்சி பூ, பட்டை, இதை மட்டும் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சாரி, கிராம்பு நம்ம அதிலே போட்டு அரைச்சாச்சு. இலை, பட்டை, அன்னாச்சி பூ இதை மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம இதில் மல்லித்தூள் சேர்க்க போகிறோம். கொரியாண்டர் பவுடர் அது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதோட கொட்டிக்கோங்க. இதில் கொட்டிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. பார்த்திங்களா, இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா தயிர் தயிர் வந்து நல்லா மிக்சியில் போட்டு அதை நல்லா அரைச்சிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. தயிர் அப்படியே சேர்க்க வேண்டாம், அது வந்து திரி திரி ஆகிடும். கொஞ்சமாக தயிர் வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த தயிர் இதோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து லெமன், ஒரு பெரிய லெமன், அந்த லெமனையும் இதில் புழிஞ்சு சேர்த்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமனோட ஜூஸ் புழிஞ்சு விட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி அந்த கறியில் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் தேவையான அளவுக்கு உப்பு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா வதங்கி எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அந்த கறி, இந்த கறி இதோட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா எல்லாமே இந்த கறியில் கோட் ஆகுற மாதிரி நல்லா பரட்டி விடுங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு முந்திரி போட்டு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. கறி சேர்த்ததுக்கப்புறமா அந்த முந்திரி, ஏலக்காய், கிராம்பு அந்த மசாலாவை இதோட சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இது என்ன தண்ணினா கறி வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துருக்கோம். இது வந்து அளவு நீங்கள் எப்படி எடுக்கணும்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி, அவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ அரிசி சேர்க்குறீங்களோ அதை ஃபஸ்ட்டு ஒரு டம்ளரில் அளந்து வச்சிங்கன்னா டம்ளர்லேயோ இல்லை கப்லேயோ நீங்கள் எதில் அளந்து வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி. இப்போ ஒரு கப்புனா ஒரு கப் ரைஸ்னால் ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த கறி வேக வச்சோம் இல்லையா, நான் அந்த தண்ணியே சேர்த்துக்கிட்டேன்.
அந்த தண்ணியிலே அந்த கறி வேக வச்ச தண்ணி பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம செக் பண்ண முடியாது. அதனால உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி அரிசி வந்து இந்த seeragasamba அரிசி நான் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருந்தேன். அந்த அரிசி நல்லா ஊறி அதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது அந்த அரிசியை நம்ம இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பார்த்திங்களா, நல்லா சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. அது வந்து நல்லா கொதித்ததுக்கப்புறமா, அந்த தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா தான் இந்த ரைஸ் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம அப்பப்போ இதை வந்து ஒரு ஓப்பன் பண்ணி மட்டும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி நல்லா ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி கிளறி விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி கிளறி விட்டிங்கன்னா ஒரு ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த ரைஸ் வந்து சீக்கிரமாக குக் ஆகிடும். seeragasamba ரைஸ் வந்து இது ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்கும். அதனால் வந்து ரொம்ப டைம் எடுக்காது, டக்குன்னு இது ரெடி ஆகிடும். பார்த்திங்களா, அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி விட்டு கிளறி விட்டுட்டே இருங்க, ரெடி ஆகிடும். இதில் வந்து நம்ம ரொம்ப அதிகமான மசாலாஸ்லாம் சேர்க்கல, ரொம்ப கம்மியான மசாலா தான். வெறும் இந்த கிராம்பு அப்புறம் ஏலக்காய் தான் சேர்த்துருக்கோம். பெரிய மசாலாஸ் வந்து ஒன்றும் இல்லை. சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்பைஸியாகவும் இருக்காது. வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் நீங்கள் எதுவுமே போட்டு வதக்க வேண்டாம், எல்லாமே அரைக்கிறது தான். ஒரு மிக்ஸி எடுத்தோமா டக் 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 டக்குன்னு போட்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அதை போட்டு வதக்கி செஞ்சிங்கன்னா சூப்பராக முடிஞ்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அண்ட் இந்த வீடியோ கீழே ஹைப் இருக்கும், கண்டிப்பாக ஹைப் கொடுத்துருங்க. Thank you, bye bye.